கனிம வள முறைகேடு வழக்கில் அமைச்சர் ponmudi அமலாக்கத்துறை விசாரணைக்கு ஆஜரானார்.
திமுகவில் மூத்த அமைச்சராக இருக்கக்கூடியவர் ponmudi.
சென்னை நுங்கம்பாக்கம் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் அமைச்சர் ponmudi விசாரணைக்கு ஆஜரானார்.
பொன்முடிக்கு இன்னைக்கு நடந்த சம்பவம் தான் சமூக வலைதளங்களா இருக்கட்டும், செய்தி நிறுவனங்களா இருக்கட்டும், செய்திகள் பத்திரிகைகள் எல்லாத்துலேயும் வெளியே வருவது அவர் குறித்த செய்திகள் தான். என்ன அப்படின்னு பார்க்கும்போது, சமீபத்தில் தான் அவருக்கு வந்து மழை வெள்ளத்தினால பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க போகும்போது அந்த மக்கள் வந்து சேரில் அடித்த சம்பவம் ரொம்ப இடியா இறங்குச்சு. அவர் மத்தியில திமுக வட்டாரத்திலையும் பொன்முடிக்கான மரியாதையை கொஞ்சம் கீழே இறக்குன ஒரு நிகழ்வாக இருந்தது. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே வந்து சொல்லிட்டு இருப்பாங்க, உதயநிதி அவருக்கு நெருக்கமானவர்கள் தான் இப்போ திமுகவில் முக்கிய பதவிகள்லாம் அவங்களுக்கு தான் கொடுக்கப்படுது. மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடிய அவங்களுக்கு, அதாவது கருணாநிதி அவர்களிடத்தில் நெருங்கியவராக இருக்கட்டும், ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து நெருங்கியவர்களாக இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் இப்போ பெருசாக கொடுக்கப்படுது இல்லை. அடுத்த தலைமுறையை வந்து உள்ள கொண்டுட்டு வருவதா சொல்லப்படுது. இந்த நேரத்துல ஏற்கனவே அமலாக்கத்துறை பிடியிலிருந்து ஏதோ தப்பிச்சிட்டோன்ற மாதிரி கொஞ்சம் சந்தோஷப்பட்ட ponmudi அவர்களுக்கு திரும்ப இன்னைக்கு வந்து அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு விசாரணைக்காக ponmudi அவர்கள் போயிருக்கிறாங்க. போன இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 5.5 மணி நேரத்துக்கு மேலாக விசாரணை வந்து நடந்திருந்திருக்கு. அந்த விசாரணையில என்ன நடந்ததுன்னு தெரியல. ஏன் அப்படின்னா பத்திரிகையில செய்தியில குறிப்பிடுறாங்க என்னன்னா, போகும்போது மாசா முன்னாடி வாசல் வழியா போன இவரு 5.5 மணி நேரம் விசாரணையில என்ன நடந்துன்னு தெரியலீங்க. கீழ்த்தளத்துல இறங்கி கார் பார்க்கிங் வழியா காரில் வழியா வெளியே போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சிருப்பாங்க. இப்ப வெளியே வந்திருந்தா என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் சந்திப்புல அவங்க கேள்வி கேட்டிருப்பாங்க, அது சொல்ற மாதிரி இருந்திருக்கும். ஆனா இவர் வந்து இந்த மாதிரி வெளியே போயிருந்திருக்கிறாரு. இந்த நிகழ்வுகள்லாம் வந்து பொன்முடிக்கு அடுத்தடுத்த ஏதோ ஒரு அறிகுறியா நம்ம பார்க்கிறோம். அவர் வந்து இப்போ திமுகவில் முக்கிய இடத்துல இருந்து கீழே இறங்குனது மட்டும் இல்லாம அவர் வந்து சிறை செல்வதற்கான வாய்ப்புகளும் அடுத்து ஏதோ நடக்குமோ அப்படின்ற மாதிரி கூட சமூக வலைதளங்கள்ல அவர் மீதான நல விரும்பிகள்லாம் கூட இந்த மாதிரியான கேள்விகள்லாம் வச்சிட்டு இருக்காங்க.